குரு ஆதிக்கம் பெற்ற ராசியா இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ராசி வந்து சுக்கிர பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி மீன ராசி. இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் அங்கதான் வந்து டிரான்சிட் ஆயிருக்காரு. ஜென்ம சனியா உட்கார்றாரு மீனத்துல. அப்புறம் குரு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவம் சுக குருவா இருக்காரு. பாப்பாரு. சனியனோட பார்வை ஜென்ம சனியா இருந்தாலும் சனியனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அதனால சனி கொஞ்சம் கொஞ்சம் கெடுக்க பாப்பாரு. இந்த கேது ஆறாம் பாவம் அப்படின்றத இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது அப்படின் போது பெரிய லெவல்ல நம்ம கடன் வாங்க வேண்டாம், எதிரிகளை சம்பாரிச்சிக்க வேண்டாம். சனி இப்ப வந்து ஜென்ம சனியில தானே இருக்காங்க. அப்ப வந்து பாருங்க, பொதுவாவே கால பைரவர் வழிபாடு அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும்மா. ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்ற மாதிரி முடியும்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இந்த உலகம் ஏத்துக்க போகுது, எல்லாருக்கும் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு உங்ககிட்ட இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும் மேம். சொல்லுங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு எப்படிலாம் இருக்கும் மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டும் போது நம்மளுக்கு நிறைய பயம் இருந்துச்சு குரோதி வருடம் அப்படின்றதுனால. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் ஒண்ணு தமிழ் புத்தாண்டு ரொம்ப அருமையா பிறந்திருக்கு அப்படின்னு தாம்மா சொல்லணும். விஸ்வாவசு வருடம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து பாருங்க, பிரபவ அப்படின்னு தொடங்கி அட்சய அப்படின்றது வரைக்கும் அறுபது புத்தாண்டுகள் இருக்குதாம்மா செய்யுது. அதாவது அறுபது ஆண்டுகள் தமிழ் புத்தாண்டுகளா இருக்கதான் செய்யுது. அந்த தமிழ் புத்தாண்டுகள் அறுபதுல இப்ப விஸ்வாவசு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படிம்பாங்க. இந்த விஸ்வாவசுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா கந்தர்வ அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த விஸ்வாவசு வருடம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லி இருக்கு அப்படின்னாமா, முதல்ல மழை நல்ல தாராளமா பொழியும், பயந்துக்க வேண்டாம். போன வருஷம் மாதிரி பயங்கரமா வெள்ளோலாம் வராது. அதாவது ஆஹ் இந்த மாறி மும்மாரி பொழியும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதாவது தேவையான அளவுக்கு நல்ல செழுமையான மழை அப்படின்றது இருக்கும். செழுமையான மழை இருக்கிறதுனால விவசாயம் நல்ல செழித்து ஓங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த மாடு கன்று இது எதுக்கும் குறைவு இருக்காது. அப்ப பாலுக்கு நம்மளுக்கு பஞ்சம் இருக்காது. பால், தயிர், நெய் இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும் பஞ்சாங்கம் சொல்லுது. ஆனா ஒரு சில விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எது அப்படின்னா, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய வரும் அப்படின்றாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா களவு நிறைய இருக்கும். குரோதி வருடத்திலே களவு நிறைய இருந்துச்சு. இந்த தமிழ் வருடம் பிறக்கிறதும் விஸ்வாவசு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா களவு அப்படின்றது நிறைய இருக்கும், திருடு நிறைய போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்றது நம்மளே முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்கம்மா, இறை வழிபாடு அதிகம் ஆகணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு, நம்ம எல்லாருமே செய்யணும். இப்பயே வந்து பாருங்க, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமா ஆயிடுச்சு இல்லைங்களா? எம் சுவாமி குமரேசன் கதிரேசன் அவனோட வழிபாடு அதிகம் ஆயிடுச்சு, அது ரொம்ப நல்லது.
ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே அந்த வேலுக்கு அப்படின்றது காக்கும் சக்தி அப்படின்றது இருக்குது தானம்மா. ஆக அந்த வேல் வழிபாடு, முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமாகி இருக்கு. அது ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு இனிய புத்தாண்டாதாம்மா எல்லாருக்குமே அமையும். கவலைப்பட வேண்டாம். ஆனா இறை வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். இப்போ முருக முருகப்பெருமான வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டவங்க முருக வழிபாடை தொடர்ந்தாங்க அப்படின்னாலே பஞ்சம் ஏதோ இருக்காதும்மா.
Super ma'am, super. அதாவது பஞ்சமில்லாத வாழ்க்கையும் பட்டினி இல்லாத வாழ்க்கையுமே சிறந்தது மேம்.
உண்மை.
ஸோ அதுவே வந்து விவசாயம் செழித்தோங்கும் அப்படின்றதே மக்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல செய்தி. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த தமிழ் புத்தாண்டானது எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து பார்த்துடலாம் மேம். இந்த மீன ராசிக்கு வந்து தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னென்ன மாதிரியான சிறந்த பலன்கள்லாம் இருக்கும் மேம்?
கண்டிப்பாம்மா. காலபுருஷனுக்கு கடைசி ராசி பன்னெண்டாவது ராசி மீன ராசி. பொதுவாகவே மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. குரு ஆதிக்கம் பெற்ற ராசியா இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ராசி வந்து சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. ஆக இந்த மீன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, இயற்கையாவே நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல விவேகம் இருக்கும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒன்றும் இல்லம்மா, ஒரு கார் வாங்கினா கூட இருக்கிறதே சூப்பர் டூப்பர் காரா வாங்கலாம், ஜாக்குவார் வாங்கினா எப்படி இருக்கும், அப்படிதான் அவங்களோட எண்ணங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கும். ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியான விஷயத்துக்கு ஆசைப்படுவாங்க, வசதியா வாழணும்னு நினைப்பாங்க. சாப்பாடுனா கூட நல்ல டேஸ்டா, நல்ல ஒரு பெரிய ஹோட்டல்ல எல்லாம் எப்படி இருக்கு சாப்பாடு, எல்லா ஹோட்டல்லையும் நான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். உலகத்துல இருக்க அத்துணை சுகபோகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை இயற்கையாவே சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றத மீனத்துக்கும் உண்டு. பெரும்பாலும் மீனராசி அன்பர்கள் ஓரளவுக்கு வசதி வாய்ப்பாக தான் இருப்பாங்க. கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படின்னு பிறக்கும் போது சில தசைகள் வந்து நடு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னாலும் அவங்களோட வாழ்நாள்ல கண்டிப்பா வசதி ஆயிடுவாங்க அப்படின்றது உண்மைமா. வாழ்நாள்ல நீ என்ன ஆசைப்படுற, உன்னோட டெஸ்டினியை நீ ரீச் ஆயிடுவ. இதுதான் மீனம். மீனம் வந்து பாருங்க, எந்த ஒரு ஃபேமிலியில பிறந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, நான் ஏழையா பிறக்கிறது தப்பு இல்லை, ஏழையா சாவறது தான் தப்பு. இந்த மாதிரி எத்தனையோ நம்மளோட முன்னோர்கள் வந்து, அதாவது முன்னோடிகள், முன்னோர்கள்னு சொல்றதுக்கு இல்ல, முன்னோடிகள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மீனத்துக்கு அப்படிதான் ஒரு எண்ணம். நான் ஏழையா பிறந்தா கூட நான் சாகும்போது பணக்காரனா தான் சாவேன். நான் சாகிறதுக்குள்ள உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு செத்துருவேன். அதாவது என்னென்னலாம் ஆஹ் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டனோ அத்தனையும் நான் அனுபவிச்சிடுவேன், என்னோட டெஸ்டினியை அடைஞ்சிடுவேன். அதுதான் மீனம். அதே மாதிரிமா மீனத்தை பத்தி சொல்லணும்னா they very good persons, they very good friends அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, மூணு பொண்ணுங்க, ஒன்று மீனராசி பையன் வச்சுக்கோங்களேன். அந்த மூணு பொண்ணுங்களுக்கும் என்னென்னலாம் ஹெல்ப் அத்தனையும் அந்த பையன் செய்வான். நடுராத்திரி அந்த பொண்ணு ஒரு பெரிய கிரைம்ல மாட்டிக்கிச்சு அப்படின்னா கூட இந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுச்சு அப்படின்னா இந்த பையன் போயிட்டு அந்த கிரைம் சீன்ல நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது. பொதுவாக எல்லாரும் பயப்படுவாங்க இல்லம்மா, அந்த பொண்ணு ஒரு ஏடாகூடமான ஒரு விஷயத்துல மாட்டிக்கிச்சு, நம்ம போனா நம்மளையும் நோண்டி நொங்கு எடுப்பாங்க, நம்மளையும் துருவுவாங்க அப்படின்னா பயப்படுவாங்கல்ல. ஆனா மீனம் அப்படி பயப்படாது.
என்ன நீ ஹெல்ப்னு கேட்ட, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, I am here to help, I am ready to help அப்படின்றது தான் மீனம். மீனத்துக்கு இயற்கையாகவே நிறைய நல்ல குணங்கள் இருக்குமா, எக்ஸ்ட்ராடினரி நல்ல குணங்கள் இருக்கு. பன்னெண்டு ராசிலையும் அதிகப்படியான இறை நாட்டம், இறை வழிபாடு, இறை மேல நம்பிக்கை இருக்க ராசி மீனம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு மீனத்துக்கு ஒரு டிராபேக் உண்டு. நான் பல விதத்துல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன், எனக்கு பிரச்சனைன்னு வரும்போது யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. மீனத்துக்கு அப்படி ஒரு விஷயமும் உண்டு. எப்ப நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சுச்சுவேஷன்ல இருப்போம், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். நீ எந்தெந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் உன்னை சுத்தி எல்லா விதத்துலயும் நீ ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணுங்களே உன்னை திரும்பி கூட பார்க்காது அப்படின்னு சொல்லலாம். இது மீனத்துக்கு ஒரு சாபம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் அங்கதான் வந்து டிரான்சிட் ஆயிருக்காரு. ஜென்ம சனியா உட்கார்றாரு மீனத்துக்கு. அப்ப ஏழரை நாட்டு சனியில ரெண்டாவது ரெண்டரை வருஷத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப ஜென்ம சனியா உட்காரும் போது பொதுவாகவே சனி வந்து பாருங்க ரெண்டு விஷயத்தை ஏற்படுத்துவாரு. மீனம் ரொம்ப தெளிவு, ரொம்ப புத்திசாலித்தனம் எல்லாமே உண்டு, நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க. ஆனா ஜென்ம சனியா உட்காரும்போது எனக்கு இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாம் பேசும் பல்லி கழனி பானையில விழும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. ஆக எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்க எனக்கு முடிவெடுக்க தெரியல, அந்த மாதிரி ஒரு சூ-, சூழ்நிலை வரும். அப்ப மீனம் என்ன பண்ணும், இந்த ரெண்டரை வருஷம் அவங்களோட வெல்விஷர்ஸ், மென்டாஸ் கிட்ட அவங்க வந்து ஒரு எதுவா இருந்தாலும் ஒரு அட்வைஸ் அப்படின்றத கேட்டுக்கணும். எனக்கு நான் புத்திசாலி தான், எனக்கு இப்ப என் மண்டைக்கு வந்து சிறு பெருசா வந்து புலப்பட மாட்டேங்குது என்ன செய்யலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு நேரமும் காலமும் சரியில்லை. அப்ப நான் என்னோட வெல்விஷர்ஸை கேட்டு நான் முடிவு பண்றேன். அந்த வெல்விஷர் வந்து பாருங்க, அவங்களோட லவ்வரா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், யாரானா வேணா இருக்கலாம், அப்படி பண்ணலாம். இன்னொன்னு, ஜென்ம சனியா இருக்கும்போது எனக்கு மந்த நிலை வரும். சனிக்கு வந்து என்ன தெரியுமாம்மா, மந்தன் முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி வந்து பாருங்க ரொம்ப ஸ்லக்கிஷ், நீட்டா இருக்க மாட்டா, டீசெண்டா. பொதுவா ஜென்ம சனி வந்தாலே எனக்கு ரொம்ப அழகா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும், நீட்டா இருக்கணும். சுக்கிரன் உச்சம் இல்லையா, அப்ப இதெல்லாம் நினைப்பாங்க. அடப்போப்பா குளிக்க கூட பிடிக்கல எனக்கு, அடப்போப்பா வேலை கூட போக பிடிக்கல, நான் வீட்டுல இருந்தா நிம்மதியா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மந்த நிலை வரும். அப்ப மீனராசி அன்பர்கள் சனி ஜென்ம சனியா வந்திருக்காரு, அதனால நம்மளுக்கு மந்த நிலையை ஏற்படுத்துவாரு, நம்ம ஓடிட்டே தான் இருக்கணும், நம்ம எப்பயும் போல நீட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட்ல வந்து ரொம்ப காஷியஸா இருந்து செயல்பட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைம்மா. ஓகேங்களா? சனி இப்படிதான் முடக்க பார்ப்பார். மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு தொய்வு அப்படின்றதை ஏற்படுத்துவார், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், வெக்ஸேஷன், ஒரு ஸ்லக்கிஷ்னஸ் இதெல்லாம் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவம் சுக குருவா இருக்காரு. இந்த ரெண்டரை வருஷத்துலயும் குரு ஒரு வருஷம் சூப்பரா காப்பாத்திடுவார். எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் எனக்கு ஆஸ் it is அப்படியே இருக்கும். சனி கெடுக்க பார்ப்பாரு, குரு கொடுக்க பார்ப்பாரு. சனியனோட பார்வை ஜென்ம சனியா இருந்தாலும் சனியனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அதனால சனி கொஞ்சம் கொஞ்சம் கெடுக்க பார்ப்பாரு. மூணு ஏழு பத்து சனியனோட பார்வை, இவர் எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு. ஸோ என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு எல்லளவும் குறையாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் ராகு கேது, ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு. இந்த ராகு கேது பன்னெண்டு ஆறு இது வந்துமா இந்த ஜென்ம சனி கலத்திரஸ்தானத்தையும் பாக்குறாரு. கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால மீனராசி அன்பர்கள் ஒய்ஃபு, இப்ப மீனராசி கேர்ளா இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், பிரிவினைகள் அப்படின்னு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப பிரிவினை வருது அப்படின்னாலே ஒரு வருஷம் குரு காப்பாத்துவார், அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் கொஞ்சம் மனஸ்தாபம், அதாவது இந்த கண்ணாடியில விரிசல் மாதிரி வந்து அதை கவனிக்காம விட்டுட்டா பெருசு பெருசா விரிசலாகி உடஞ்சிடும்.
அப்ப அந்த லைட்டா விரிசல் வரும்போதே பெரியவங்களை கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு சமாதானம் பண்ணி சமாதான புறாவை பறக்க விட்டு திருப்பி சேர்ந்துக்கணும். புரியுதுங்களா? இது வந்து ரிலேஷன்ஷிப் இருக்க பிள்ளைங்களா இருந்தா அவங்களோட லவ்வர் கூட ரிலேஷன்ஷிப் இருக்க பையன் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? குரு வந்து நிறைய நல்லது செஞ்சுடுவார். சுககுருவா இருந்து ஒரு வருஷம் நிறைய நல்லது செஞ்சுடுவார், கவலைப்பட வேண்டாம். ராகு கேது பன்னெண்டு ஆறு. இந்த ராகு பன்னெண்டு குருனோட பார்வை இருக்கு. ஸோ தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் வராமல் குரு பார்த்துக்குவாரு ராகுனால. இந்த கேது ஆறாம் பாவம் அப்படின்றது அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது அப்படின் போது பெரிய லெவல்ல நம்ம கடன் வாங்க வேண்டாம், எதிரிகளை சம்பாரிச்சிக்க வேண்டாம். அதே மாதிரி ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். கேது அப்படின்னாலே மென்டலி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ், எனக்கு பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுற, பயங்கரமா இரிட்டேட் ஆகுற, என்னை நான் தனிமைப்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி கேது அப்படின்னாலே சுருங்குதல் அப்படின்னு அர்த்தம், சோஷியல் வித்ட்ராயல் அப்படிம்பாங்கம்மா. எனக்கு கேது வந்து ஆறாம் பாவத்துல போகும்போது நான் பெருசா யார் கூடயும் வந்து பழகிறதுக்கு எனக்கு பிடிக்காது. இது ஜென்மத்துல கேது இருந்தாலும் கேது அப்படின்னாலே இந்த லௌகீக வாழ்க்கையெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். அப்ப எனக்கு அந்த சோஷியல் வித்ட்ராயல், யார் கூடயும் பெருசா பேச பிடிக்கல, யார் கூடயும் பழக பிடிக்கல, இந்த மாதிரிலாம் மைண்ட்ல அப்பப்போ தோணும். அதை மட்டும் நம்ம ஓவர் கம் பண்ணிக்கினா போதும். பெரிய லெவல்ல இல்லை. சுய ஜாதகத்துல கேது நல்லா இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெரிய லெவல்ல தோணும், இல்லைன்னா சின்ன லெவல்ல நம்மளுக்கு தோணும் அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி பாருங்க, ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது அப்படின்றதுனால நம்ம யார்கிட்டயும் பேசி பகச்சிக்க வேண்டாம் அப்படின்றது. மீனம் அப்படி பெருசா பேச மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண போய் தான் மாட்டிப்பாங்க, பெருசா ஹெல்ப் பண்ண போய் மாட்டிக்க வேணாம் அப்படின்னு வேணா சொல்லலாமா.
ஓகே ஓகே அதாவது மீனராசி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. இந்த மீனராசி நேயர்கள் வந்து எந்த கடவுளை வழிபட்டா சிறந்ததா இருக்கும் மேம்?
இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு இல்லைங்களாம்மா ஏழரை நாட்டு சனி. இப்போ வந்து ஜென்ம சனியில் தானே இருக்காங்க. அப்போ வந்து பாருங்க, பொதுவாகவே கால பைரவர் வழிபாடு அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும்மா. இந்த கால பைரவர் வழிபாடு நம்ம வந்து பாருங்க, ஆதிசங்கராச்சாரியார் எழுதின காலபைரவாஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்குமா. அது வந்து பாருங்க, ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்ற மாதிரி முடியும். அதை நம்ம தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்னு கிடைக்கும். எங்களால் பத்து நிமிஷம் தான்மா ஆகும் அது பாராயணம் பண்றதுக்கு, பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா ஹனுமனை வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா மாதத்துல ஒரு தேய்பிறை அஷ்டமி போது இருந்தாலும் சரி, இல்லை வளர்பிறை அஷ்டமி போது இருந்தாலும் சரி, பக்கத்துல ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னா எல்லா கோயிலையும் காலபைரவர் சன்னதி இருக்கும் இல்லைங்களா? அந்த காலபைரவர் சன்னதி போயிட்டு அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதுக்கும் மேல மாதத்துல ஒரு நாள் இல்லைன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த எள்ளு சாதம் எள்ளு சாதம் இப்போ ஒரு என்ன பிரச்சனைனாமா, எள்ளு சாதம் செஞ்சு நம்ம நிவேதனம் பண்ணிட்டு நம்ம கொடுத்தா கூட யாரும் வாங்குறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, எள்ளு சாதம் வாங்கினா அவங்களுக்கு இருக்க சனி நம்ம கிட்ட வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. சிவக்ஷேத்திரத்துல பைரவ கஷேத்திரத்துல எள்ளு சாதம் கொடுத்தா நம்ம தாராளமா வாங்கலாம், அது தப்பு கிடையாது. இருந்தாலும் பயப்படுவாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளியோதரை நம்ம செஞ்சு வீட்லயே செஞ்சினாலும் புளியோதரை செஞ்சு அதில் நம்ம எள்ளு வறுத்து போடுறோம் இல்லம்மா, அந்த மாதிரி கருப்பு எள்ளு வறுத்து போட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஒரு பெரிய தட்டில் நீங்கள் நிவேதனமாக கொடுக்கலாம். முடியாது அப்படின்னா ஒரு அரை கிலோ சாதம் கூட புளியோதரை செஞ்சு ஒரு தொன்னையில் நீங்கள் வழிபாடு அதை வழிபாடு பண்ணி வீட்லேயே நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு ஈசனை கும்பிட்டுட்டு ஈசனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு எடுத்து போய் பைரவர் கோயிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தொன்னையில் கொடுக்கறது மூலியமாவே சனி பிரீத்தியாக வருமா. அதுக்கும் மேலே காலபைரவாஷ்டகம் பண்ணுறது அதீத அற்புதமான பலன்களை கொடுக்குமா.
Super ma'am, super.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.